ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா எழுத்து சொல் அந்த இலக்கணத்தில் ஃபஸ்ட் இலக்கணத்தில் சொல் பற்றி பார்க்க போகிறோம். பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஒரு எழுத்து தனிச்சோ தனியாகவோ இல்லை பல எழுத்துக்களோட சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல். சொல்லுக்கு இன்னொரு பேர் மொழி, இதெல்லாம் இருக்குது. அது இரு திணைகளையும், அதாவது உயர்திணை அஃறிணை இரு திணைகளையும், ஐந்து பால்களையும், ஆண்பால் பெண்பால் ஒன்றன்பால் பலவின்பால் இதெல்லாம். நெக்ஸ்ட்டு மூவகை இடங்களிலும், அதாவது தன்னிலை முன்னிலை படர்க்கை, உலக வழக்கிலும் பேச்சு வழக்கில், செய்யுள் வழக்கில், இலக்கியம் செய்யுள் பாட்டில் வர்றது அதெல்லாம். நெக்ஸ்ட்டு வெளிப்படையாகவும் குறிப்பாகவும், ஒன்று வெளியிலேயே மீனிங் சொல்லிடும், இல்லாட்டா ஹிண்ட்டு மாதிரி கொடுக்கும் அப்படி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மூவகை மொழி. மூவகை மொழினா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னு மூணாக பிரிச்சிருக்காங்க. தனியாகவே தனி சொல், தொடர் சொல், பொது சொல் அப்படின்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தனிமொழி அப்படின்னா ஒரு சொல் வந்து தனித்து நின்று பொருள் தந்துச்சுன்னா அது தனிமொழி அப்படி. கண் அப்படின்னா கண், ஒரு உரு உடம்புல நமக்கு ஒரு பாகம், ஒரு உறுப்பு, கண்ணுன்றது நம்மளோட உடல் உறுப்பு. நெக்ஸ்ட்டு படி. படி அப்படின்றது ஒரு செயல் குறிக்குது, பகாபதத்தில் வருது அப்படி சொல்லியிருக்காங்க. பகுபதம் அப்படின்னா பிரித்தாலும் பொருள் தர்றது. கண்ணன் படித்தான் அப்படி பாஸ்ட் டென்ஸ், அதாவது இறந்த காலத்தில் குறிக்குது படித்தான். கண்ணன்றது பெயர் சொல். தொடர்மொழி பற்றி பார்க்குறோம். தொடர்மொழினா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தொடர்ந்து தனிமொழிகள் வந்துச்சு அப்படின்னா அது வந்து தொடர்மொழி. சொல்கள் வந்து தன் தொடர்ந்து வந்துச்சுன்னா, கண்ணன்றது ஒரு சொல், வந்தான்ற ஒரு சொல், அப்போ ரெண்டும் சேர்ந்து பொருள் தருது. கண்ணன் வந்தான், சரியா, இறந்த காலத்தை குறிக்குது. மலர் வீட்டுக்கு சென்றாள், மலர்ன்ற ஒரு பொண்ணு வீட்டுக்கு போ போனா அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பொதுமொழி. பொதுமொழினா ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லை பிரித்து நின்றும் வேறொரு பொருளை தந்துச்சு அப்படின்னா அது பொதுமொழி. அதுக்கு எடுத்துக்காட்டு எட்டு வேங்கை. எட்டுனா எட்டுன்ற எண்ணை குறிக்கும். அதை பிரித்தா எள் கூட்டல் தூ, எல்லை சாப்பிடு அப்படின்றது, உண் அப்படின்றதும். வேங்கை அப்படின்னா வேங்கைன்ற மரத்தை குறிக்குது. வேம் பிள கூட்டல் கை அப்படின்னு பிரித்தோம் அப்படின்னா வேகின்ற கை அப்படின்ற பொருள் தருது. அப்போது சேர்ந்து ஒரு ஒரு சொல் வந்து அப்படியே இருந்தால் ஒரு பொருளையும், அதை பிரித்து பிரிக்கும் போது வேற ஒரு பொருளையும் குறித்தா அது பொதுமொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தொழிற்பெயர் பற்றி பார்க்க போகிறோம். அப்படின்னா ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் இதெல்லாம் வந்து ஹிண்ட்டாகவும் கொடுக்காது, வெளிப்படையாகவும் உணர்த்தாதான். அதுதான் தொழிற்பெயர். சரியா? தொழிற்பெயர்னா வினை, வெர்பு, இங்கிலீஷில் வெர்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செயலை மட்டும் குறிக்கிற பெயர் தான் தொழிற்பெயர். தொழிலை மட்டும் குறிக்குது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்னன்னா அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, ஈதல், நடத்தல். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள். வினை அடியுடன் விகுதி சேர்வதால், விகுதின்றது அந்த பாதி சொல், அதாவது வினை அடி அப்படின்னா அடினா அடிக்கிற அடியோ இல்லை வந்து காலடி அந்த மாதிரி கிடையாது. அடினா பேஸ் இந்த இடத்துல. சரியா? தொழிற்பெயருக்கான பேஸ் இந்த வினைச்சொல், வினைச்சொல்லுக்கான பேஸ் அடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நடத்தல்ல நட, விகுதி வந்து தல். அந்த ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா நட ப்ளஸ் தல் அப்படின்னு பிரிப்போமா, அதுதான் ரெண்டாவதாக வர்றதுதான் விகுதி. வாழ் கை, வாழ்ன்றது வினையடி, விகுதின்றது கை, வாழ்க்கை. ஆள் அல், ஆளல், ஆள்னா ஆள்றது, ஒரு நாட்டை ஆள்றது அப்படி. ஆளல்னா அது ஒரு செயல். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஒரே வினையடி பல விகுதிகளையும், ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும் அப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரே வினையடி நட, நடை, ஐன்ற விகுதிகளையும் இது பண்ணும், ஏற்கும். நெக்ஸ்ட் நடத்தல் அப்படின்னா நட ப்ளஸ் அல், அல் என்ற விகுதியையும் ஏற்கும். அந்த மாதிரி நிறையா அப்படி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு எதிர்மறை தொழிற்பெயர் பற்றி கொடுத்துருக்காங்க. எதிர்மறைனா ஆப்போசிட், நெகட்டிவாக உள்ளது. எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு நடவாமை, நடக்காமல் இருக்கிறது. கொல்லாமைனா கொல்லாமல் இருக்கிறது. ஓகே, முதநிலை தொழிற்பெயர் பற்றி பார்ப்போம். விகுதி பெறாமையே வினைப்பகுதி வந்து தொழிற்பெயராக மாறுறது. வினைப்பகுதினா அந்த வெர்பு, செயல் வந்து தொழிற்பெயராக டைரெக்டாக மாறுகிறது, விகுதி இல்லாமல், கடைசி எழுத்து வராமல். முதநிலை, அதுதான் முதல் நிலை, முதநிலை தொழிற்பெயர் அப்படி சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு தட்டு. தட்டு அப்படின்றது வந்து இந்த இது தல் அந்த மாதிரியெல்லாம் வந்து விகுதி பெறாமல் தொழிற்பெயராக மாறிச்சு. தட்டுற தட்டுறது அப்படின்றது அது. உரை, உரைன்றது ஒரு ரீடிங் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். பத்தி, உரை, உரைநடை, அந்த உரை. அடி அப்படின்றது அடிப்போடு அப்படின்றது மீனிங்கில் வரும். இந்த சொற்கள்லாம் தட்டுதல், உரைத்தல், அடித்தல் இப்படிலாம் பொருள்படும் போது அது முதநிலை தொழிற்பெயர். முதலாவே முதநிலை தொழிற்.